ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா கோல்ட் ஆகிடுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மலை அடிவாரத்தில் வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். நம்ம நண்பருடைய தோப்பு தான் அதெல்லாம். நல்லா கோல்டு ப்ரோ. ஏன்னா பனி அந்த மாதிரி பெய்யுது. பனி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாயந்தரம் ஆறு மணிக்கெல்லாம் பனி ஆரம்பிச்சிருது. காலையில் ஒம்பது மணி பத்து மணி வரைக்கும் பனி தான். அந்த பாருங்க, அந்த மலை, அந்த ரோட்டுக்கு அந்த பக்கம் மலை, அது ஃபுல்லாக மழை தான். ஆனால் வந்து பாருங்கள் எப்படி பனி வந்து பெய்யுது, ஃபுல்லாக வந்து மூடி இருக்குது. அது மணி எட்டுக்கு மேலே ஆகுது, இன்னும் அது ஓப்பனே ஆகலை. அது ஓப்பன் ஆகும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஃப்ரெண்டோட தோப்பு. இங்கே நிறையா இள நேற்று இளநீ வேறு நிறையா குடிச்சிட்டேன். அந்த நம்ம ஊர்லெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இளநீ வந்து முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு விற்பாங்க. இங்கே அப்படி கிடையாது. அவன் தோப்பில் வந்து எவ்வளோ வேணாலும் குடிச்சிக்கிறேன்னா நான் என்ன பண்ணேன், அளவுக்கு மீறி ஒரு அஞ்சாறு குடிச்சிட்டேன். அது இல்லாமல் இந்த பனி வேறு. ரூமெல்லாம் எனக்கு செப்பரேட்டாக இங்கே பாருங்கள், இங்கே வந்து ரூம் வந்து எனக்கு கொடுத்துட்டான். அது மாதிரி உள்ளெல்லாம் காடு, அதே மாதிரி யானை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்குன்னு இருக்காங்க இங்கே. அதனால் நைட்டில் வந்துட்டு நான் அந்த பக்கம் போகக்கூடாது அப்படின்னா, ஏன்னா பகலில் போகலாமா, நைட்டில் போகாத அனிமல்ஸ் நிறையா இருக்குது அப்படின்னு சொன்னதுனால போகலை. இந்த தோப்பில் வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் மரம், வாழை மரம், அப்புறம் என்னென்ன வச்சுருக்காங்க, இது தென்னை மரம் நிறையா இருக்குது. இது மட்டும் இல்லை, தென்னை ஃபுல்லாகவே இந்த ஏரியா ஃபுல்லாக தென்னை மரம் தான் அதிகமாக இருக்குது. வாழை மரமும் தென்னை மரமும் தான். அதனால் நம்ம நம்ம ஊர் சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இந்த டயத்துலலாம் வெயில் தான் நம்ம ஊரில். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இது என்னென்னா, இதுலேருந்து கொடைக்கானல் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோமீட்டர் நூற்றி பத்து கிலோமீட்டர் தான் போட்டிருக்கு. அது மலை மேலே. இங்கேயே இப்படின்னா அடிவாரத்தில் இப்படின்னா மேலே எப்படி இருக்கும், ஐயோ. ஆனால் இது ஊட்டி மாதிரியே இருக்குங்க எனக்கு. வந்து மூணு நாள் ஆச்சு. இன்னொரு ஒரு பத்து நாள் அப்படியே தங்கிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறம் ஃப்ரீயாக வரலாம். ஏன்னா அலைஞ் அலைஞ்சிக்கிட்டே இருந்தேன்னா, அதாவது பார்த்திங்கன்னா இந்த பட விஷயமா நிறையா ஊருக்கு போயிட்டு வந்தேன். நாகப்பட்டினம் போனேன், ராமேஸ்வரம் போனேன், இது போனேன், நாகர்கோயில் போனேன், கன்னியாகுமரி போனேன், இந்த பக்கம் கோயம்புத்தூர், அந்த பக்கம் வந்து பொள்ளாச்சி, அப்புறம் வந்துட்டு விழுப்புரம், இப்படி தஞ்சாவூர், திருச்சி, இதெல்லாம் சுற்றி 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 நமக்கு உடம்பே ஒரு மாதிரி ஆகிட்டு. அதனால் கொஞ்சம் ரெஸ்ட்டு, அவ்வளோதான். நல்லா பிடிச்சிக்கிச்சு. என்னால் இப்போ வெளியே நிற்கவே முடியல, பனி பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால் வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஃப்ரீயாக. அவன் வேறு இங்கே வந்து கடை வேறு வச்சுருக்கான் தனியாக, பிரியாணி கடை. அதனால் மத்தியானமும் நைட்டு எனக்கு பிரியாணி வந்துடுது. ஏன்னா நான் வெளியிலலாம் அலையிறப்பெல்லாம் நான் அதிகமாக சாப்பிட மாட்டேன். அதனாலே கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் ஒத்துழைக்கலை. இப்போ வந்து நான் ஃப்ரீயாக ரூமும் இருக்குது, அதே மாதிரி இந்த மாதிரி இயற்கை வளங்களும் இருக்குது. நான் அங்கெல்லாம் போகணுன்னா மத்தியான நேரத்துக்கு அப்புறம் தான் போவேன். அதையும் போய் எடுத்து காமிக்கிறேன் ஒரு நாளைக்கு.
அப்படியே வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக நம்ம நம்மளுடைய மைண்டையும் நம்ம உடம்பையும் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த இடம் எனக்கு பிடிச்சிருக்கு. அதனால தனியாக வந்து ஜாலியாக இருக்கேன். ஃப்ரெண்டும் வந்து வந்துடுவான். அவன் வந்து ஓப்பன் பண்ணோன்னே சும்மா அவன் கூட பேசிக்கிட்டு அப்படியே ஜாலியாக அந்த பிரியாணியெல்லாம் இனிமேல் ஒரு பத்து நாளைக்கு பிரியாணி தான். சரியா? நம்ம உடம்பையும் பார்க்கணும்ல, அலைச்சல் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் உடம்பையும் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில். Okay, bye friends, I love you, bye.